Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com. வணக்கம், செய்திச் சுருக்கம். இந்தியாவை மீண்டும் உலுக்கிய ரயில் விபத்து. மேற்குவங்க மாநிலம் நியூ ஜல்பைகுரி அருகே உள்ள ரங்கபாணி ரயில் நிலையம் அருகே நின்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது அதிவேகமாக வந்த சரக்கு ரயில் ஒன்று இன்று காலை பத்து மணி அளவில் மோதி பெரும் விபத்தை ஏற்படுத்தியது. சரக்கு ரயில் பின்புறமாக மோதிய இந்த கோர விபத்தில் எக்ஸ்பிரஸ் ரயிலின் மூன்று பெட்டிகள் கடுமையாக சேதமடைந்தன. ஒரு பெட்டி அந்தரத்தில் தொங்கும் காட்சிகள் அச்சத்தை தருகிறது. சரக்கு ரயிலின் பெட்டிகளும் தடம் புரண்டு சீட்டுக்கட்டு போல சரிந்து உள்ளன. முதல்கட்ட தகவலின்படி இடிபாடுகளுக்குள் சிக்கி ஐந்து பேர் இறந்ததாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இருபது முதல் இருபத்தி ஐந்து பேர் வரை காயத்துடன் மீட்கப்பட்டுள்ளதாக களத்தில் உள்ள போலீஸ் உயர் அதிகாரிகள் கூறுகின்றனர்.
Injured अभी तक twenty-five to thirty nearly, but the injuries are not fatal. We have already rescued them with their luggages. এবং এখানে আমরা हम लोग लोकल का एम्बुलेंस भी हम लोग अरेंज कर चुके हैं, ठीक है। वो जो पैसेंजर्स हैं हम लोग उन लोग को बाहर निकाल के एक यहाँ पे एक मदरसा में कैंप भी सेटअप किया है, वहाँ पे लेके जा रहे हैं और वहाँ से फिर आगे बस लेके एनजेपी तक लेके जा रहे हैं।
कैसे हुआ था सर इंसिडेंट? कैसे हुआ था
इंसिडेंट? पीछे से मालगाड़ी आके ये कांचनजंगा जो एक्सप्रेस है, मालदा कांचनजंगा एक्सप्रेस है, इसको पीछे से कॉलिशन हो गया।
முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள், பேரிடர் மீட்புப் படையினர் ஸ்பாட்டில் மீட்புப் பணிகளை செய்து வருகின்றனர். ரயில் விபத்து குறித்த தகவல் அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். மீட்புப் படையினர் மற்றும் மருத்துவ குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை துவங்கப்பட்டுள்ளது என மேற்குவங்க முதல்வர் மம்தா கூறியுள்ளார். நடந்த சம்பவம் எதிர்பாராத விபத்து. போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகள் நடக்கின்றன. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு வருகின்றனர். உயர் அதிகாரிகள் ஸ்பாட்டில் உள்ளனர் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சிக்னலை கவனிக்காமல் சென்று சரக்கு ரயில் மோதியதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரயில் பெட்டிக்குள் சிக்கியிருப்பவர்களை மீட்டு வருகின்றனர். விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.
குடியிருப்பு பகுதியில் உள்ள மதுக்கடைகளை அகற்ற நடவடிக்கை. புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் சமுத்திர சக்தி கடல் சாகச பயண நிறைவு விழா நடந்தது. கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்று மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் நீண்ட நெடிய காலமாக மதுபான கடைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்தெந்த இடங்களில் இது குடியிருப்பவர்களுக்கு இடைஞ்சலை தருகிறதோ அந்த இடங்களில் எல்லாம் இது இது தடை செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். போதைப் பொருள் என்பதிலே இந்த மதுவை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் அது நடைமுறையிலே சாத்தியமில்லை. போதைப் பொருளை மதுவிலே இருந்து தனியாக எடுக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். முதலிலே போதைப் பொருள்களை முற்றிலுமாக ஒழித்தெடுப்போம். அதேபோல சாதாரண குடிமக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற மதுக்கடைகளை அகற்றுவதற்கு அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். எந்த பகுதிகளிலே இந்த போதைப் பொருள்கள் கஞ்சா விற்கப்படும் என்று சொன்னாலும் உடனடியாக நீங்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரலாம். அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குறைந்து கொண்டு வருகிறது என்பதை நான் பொதுமக்களின் வாயிலாக அறிந்து கொண்டிருக்கிறேன். முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டதா என்றால் இல்லை என்கின்ற யதார்த்தத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். கடுமையான இந்த நடவடிக்கைகள் தொடரும். திமுகவும் காங்கிரசும் தமிழகத்திலே தானே ஆள்கிறார்கள், ஒன்றாகத்தானே இருக்கிறார்கள். அங்கே எவ்வளவு மின்சார கட்டணம், இங்கே எவ்வளவு மின்சார கட்டணம் என்பதை அவர்களிடத்திலே இருந்து அறிந்து சொல்லுங்கள். அதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன்.
தனித்து போட்டியிட தைரியமில்லாத கட்சி திமுக. பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அறிக்கை. தமிழகத்தில் பாரதிய ஜனதா காலூன்ற முடியாது என கோவை திமுக பொதுக்கூட்டத்தில் சிலர் பேசியிருக்கின்றனர். ஆனால் கோவையில் போட்டியிட்டு வென்றுதான் நான் எம்எல்ஏவாக இருக்கிறேன். கோவையில் திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் பத்மநாபபுரம் தொகுதியில் தனித்து போட்டியிட்டு வென்றபோதே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கால் பதித்து விட்டது. இரண்டாயிரத்து பதினான்கில் திமுக அதிமுக இல்லாமல் கன்னியாகுமரி தொகுதியில் வென்றது. திமுகவுக்கு எதிரான கட்சிகள் கூட்டணி அமைக்காமல் பிரிந்து போட்டியிட்டதால் தான் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழிலிருந்து போட்டியிடும் திமுக ஒரு தேர்தலில் கூட தனித்து நின்றதில்லை. தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியமில்லாத ஒரே கட்சி திமுக தான். ஒரு தேர்தலிலாவது தனித்து போட்டியிட்டு வென்று அதன் பிறகு பாரதிய ஜனதாவை ஸ்டாலின் விமர்சிக்கட்டும். கூட்டணி இல்லாமல் வெல்லவே முடியாத திமுக தனித்து ஆட்சி அமைப்பது மக்கள் தீர்ப்புக்கு எதிரானது. இனியாவது கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் திமுக இடம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களுக்கு பாடம் எடுங்கள் என வானதி கூறியுள்ளார்.
உரிய தலைமை இல்லாமல் சின்னாபின்னமாகும் அதிமுக. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஈதுகா பள்ளிவாசல் மைதானத்தில் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் முஸ்லிம்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
சசிகலாவின் அரசியல் வருகை பற்றி
அது அவங்க உட்கட்சி விவகாரம், அது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. பெரிய அரசியல் கட்சி அண்ணா திமுக, அது பெரிய பாரம்பரியமிக்க கட்சி, சின்னம் இருக்கிற கட்சி. ஆனால் தலைமை இல்லாமல் அது சின்ன பின்னமாக போயிட்டு இருக்கிறது கண்கூடாக தெரியுது.
கொடநாடு வழக்கை வந்து விசாரணை செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
எந்த வழக்காக இருந்தாலும் நியாயமாக நேர்மையாக விசாரணை பண்ணி சீக்கிரம் முடிவு கொண்டு வரணும் தான் என்னுடைய என்னுடைய கருத்து.
சார், ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியும் மத்திய அரசுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, சந்திரபாபு நாயுடும் ஆதரவு கொடுக்குறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அவ்வளோ அவ்வளோ அதான் இதான் இது ரெண்டு பேருக்கும் பல விதமான நெருக்கடிகள் என்று தெரிகிறது. ஏன்னா இதுவே ஒரு விசித்திரமான ஒரு அரசியல் சூழலாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் மாநில அளவில் எதிரணியில் இருக்கிறாங்க. ஆனால் மத்திக்கு வரும்பொழுது ரெண்டு பேரும் அங்கே இருக்க மத்திய அரசாங்கத்திற்கு ஆதரவு தருகிறார்கள் என்றால் அது வந்து அவ்வளவு நெருக்கடி அவர்கள் ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட முறையில் அரசியல் ரீதியான நெருக்கடி. அந்த நெருக்கடிக்கு அவர்கள் அடிபணிகிறார்கள் என்று தான் தெரிகிறது.
சென்னை வானிலையின் ஹாட்டான அப்டேட். சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கை. வளிமண்டல சுழற்சியால் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதற்கு அடுத்த நான்கு நாட்களுக்கும் லேசானது முதல் மிதமான மழை தொடரலாம். அதே நேரம் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு தமிழகம், புதுச்சேரியில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக பதிவாகும். சென்னையில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை சூறாவளி காற்று வீசும். இது அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
நள்ளிரவில் விழுந்த வீட்டு சுவர், கட்டிலில் தூங்கியவருக்கு சோகம். தூத்துக்குடி மாவட்டம் கோமஸ்புரம் அருகே அமைந்துள்ளது ராஜீவ்காந்தி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு. இங்கு சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்குள்ள பல வீடுகளில் சுவர்கள் பழுதாகி இடியும் நிலையில் உள்ளதாக அதிகாரிகளுக்கு புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த சூழலில் நேற்று நள்ளிரவு ஆதிராஜ் என்பவர் வீட்டில் கூரைப்பூச்சி அப்படியே பெயர்ந்து விழுந்தது. இதில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த ஆதிராஜன் மகன் அருண்பாண்டியன் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு அலறியடித்து எழுந்தார். இடிபாடுகளிலிருந்து மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். இந்த சம்பவம் குடியிருப்பில் வாழும் பிற மக்களிடையே பீதியை கிளப்பியுள்ளது. அடுத்த அசம்பாவிதம் நடக்கும் முன் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாடு முழுவதும் பக்ரீத் கோலாகலம், முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகை. முஸ்லிம்களின் முக்கிய திருநாளான பக்ரீத் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. டெல்லியில் உள்ள ஜமா மஸ்ஜித்தில் சிறப்பு தொழுகை நடந்தது. இதில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டு ஒருவரை ஒருவர் ஆற தழுவி அன்பை வெளிப்படுத்தினர். ராணி.
ராணிப்பேட்டை ஆம்பூர் வாணியம்பாடி ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் பங்கேற்று தொழுதனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டை கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை எதிரே சிறப்பு தொழுகை நடந்தது. இதேபோல் திண்டுக்கல் பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தினர். கோவை கரும்புக்கடை பகுதியிலுள்ள இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்கள் குடும்பத்துடன் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். மேலும் தமிழகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகையை முஸ்லிம்கள் புத்தாடை அணிந்து தங்களது வீடுகளில் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். பரோட்டா சாப்பிட்ட ஐந்து பசுக்கள் பலி, கேரளாவில் அதிர்ச்சி சம்பவம். கேரள மாநிலம் கொல்லம் அருகே உள்ள வெளிநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஹஸ்புல்லா மாட்டுப் பண்ணை வைத்துள்ளார். பண்ணையில் உள்ள பசுக்களுக்கு தீவனத்துடன் பலாப்பழமும் அருகில் உள்ள ஒரு ஹோட்டலில் மிச்சம் வந்த பரோட்டாவும் கொடுத்துள்ளார். இந்நிலையில் சில பசுமாடுகள் சுருண்டு விழுந்தன, ஐந்து பசுக்கள் இறந்தன. இதுகுறித்து அறிந்த கொல்லம் மாவட்ட கால்நடைத்துறை டாக்டர்கள் பண்ணைக்கு வந்து ஆய்வு செய்தனர். அளவுக்கு அதிகமாக பரோட்டா சாப்பிட்டதுதான் பசுக்கள் இறந்ததற்கு காரணம் என தெரியவந்தது. மயங்கி விழுந்த பசுக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் சிஞ்சு ராணியும் பண்ணைக்கு சென்று விசாரணை நடத்தினார். பசுக்களுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து பசு வளர்ப்பவர்களுக்கு போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றார்.